ஐயப்பனை தரிசித்து திரும்பிய கனகதுர்காவுக்கு வீட்டில் இடமில்லை, அரசு விடுதியில் தஞ்சம். சபரிமலைக்கு பெண்களும் சென்று ஐயப்பனை தரிசனம் செய்யலாம் என்று உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்த நிலையில் சபரிமலைக்கு சென்று சாமி தரிசனம் செய்துவிட்டு வந்த கனகதுர்காவுக்கு வீட்டில் இடமில்லை என்று குடும்பத்தார் மறுத்துவிட்டதால் அவர் அரசு விடுதியில் தங்கியுள்ளார். சபரிமலை தீர்ப்புக்கு பிறகு பல பெண்களும் சபரிமலைக்கு போகின்றார்கள். ஆனால் அங்கு இந்து அமைப்பினரால் கடும் எதிர்ப்பால் பலரால் உள்ளே போக முடியவில்லை. சிலர் மட்டுமே உள்ளே போய்விட்டு வரலாறு படைத்து விட்டனர். அதில் ஒருவர்தான் மலப்புரம் கனகதுர்கா. சபரிமலை சன்னிதானத்தில் இடம் பிடித்த கனகதுர்கா தற்பொழுது தன் சொந்த வீட்டில் இடமிழந்து தெருவுக்கு தள்ளப்பட்டுள்ளார். அவரை வீட்டுக்குள் சேர்க்க முடியாது என்று குடும்பத்தார் கூறி விரட்டிவிட்டுவிட்டனர். காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் சடங்கு சம்பிரதாயங்களை கனகதுர்கா மீறிவிட்டார் என்று அவரை அவரது குடும்பத்தார் சாடியுள்ளனர். மேலும் மாமியார் மருமகளுக்குள் நேர்ந்த கைகலப்பால் கனகதுர்கா அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்தார். மருத்துவமனையில் இருந்து வீடு திரும்பிய கனகதுர்காவை மீண்டும் திட்டியுள்ளனர் அவரது குடும்பத்தார். பெண்கள் செல்லக்கூடாது என்று காலம் காலமாக கடைபிடிக்கப்பட்டு வரும் சம்பிரதாயங்களை மீறி கனகதுர்கா சபரிமலை ஐயப்பனை தரிசித்து பாவம் செய்துவிட்டார் என்றும், ஊரறிய கனகதுர்கா பாவ மன்னிப்பு கேட்டால் மட்டுமே அவரை வீட்டுக்குள் அனுமதிப்போம் என்றும் குடும்பத்தார் கூறியதாக தெரிகிறது. அப்பொழுதுதான் கனகதுர்காவின் பாவங்கள் மன்னிக்கப்படும் என்றும் கூறியதாக தெரிகிறது. இதையடுத்து வேறு வழியில்லாமல் கனகதுர்கா பெரிந்தலமன்னா பகுதியில் உள்ள அரசு விடுதியில் தற்பொழுது தஞ்சமடைந்துள்ளார். எனினும் காவல்துறையினரிடம் கனகதுர்கா புகார் அளித்துள்ளதாக தெரிகிறது. கனகதுர்காவின் கணவர் அரசு ஊழியர் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. கனகதுர்காவுக்கு சொந்த வீட்டிலேயே இடம் மறுக்கப்பட்டு அவர் அரசு விடுதியில் தஞ்சமடைந்திருப்பது கேரளாவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அவருக்கு கேரள அரசு உதவுமா, குடும்பத்தினருடன் சேர்த்து வைக்குமா, பாதுகாப்பு தருமா என்ற கேள்விகளும் எழுந்துள்ளன. பிறந்த வீட்டிலும் கனகதுர்காவிற்கு அனுமதி மறுப்பு. சபரிமலை சென்றதற்காக கனகதுர்கா பக்தர்களிடம் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்க வேண்டும் என திருவனந்தபுரத்தில் சபரிமலை கர்ம சமிதி நடத்திய பொதுக்கூட்டத்தில் அவரது சகோதரர் பரத் பூஷன் கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது.